இடைவிடாத முயற்சியும் எப்பொழுதும் மலர்ந்த முகமும் ஒருவனுக்கு இருக்கிறது என்றால் அதுதான் அவனினுடைய அறிவின் அறிகுறிகள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, மார்கழி மாதத்தினுடைய முதலாவது நாளான இன்று இந்த கந்தன் உனக்கு ஒரு சவால் விடுகின்றேன். என் வாக்கினை கேட்ட ஒரு மணி நேரத்திற்குள்ளாக நல்ல செய்தி ஒன்று நிச்சயமாக உன்னை வந்து சேரும். முதலில் நீ நம்ப மாட்டாய், ஆனால் நடத்தி காட்டிய பிறகு இந்த கந்தன் எனக்கு நன்றி சொல்ல நீ ஓடோடி வருவாய். அப்பொழுதும் இந்த கந்தன் உன்னிடத்திலிருந்து நன்றியை ஒருபொழுதும் எதிர்பார்ப்பது கிடையாது. நான் எப்படி அன்பு கொண்டு உன்னை தேடி வருகின்றேனோ அதே அன்பை நீ எனக்கு கொடுத்தால் போதும். எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை எல்லாம் செய்து கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. வாரத்தினுடைய தொடக்க நாள், மாதத்தினுடைய தொடக்க நாள் என்று இந்த நாளில் நீ என்ன செய்தாலும் அதில் உனக்கு மிக பெரிய வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். கந்தனிருந்து நடத்துகின்ற ஒரு விஷயம் நிச்சயமாக தவறாக சென்று விடாது. உனக்கானதை உன் கைகளில் அது பெற்று கொடுக்கும். உண்மையும் நேர்மையும் அங்கே நிச்சயமாக இருக்கும். இந்த கந்தன் இருக்கின்ற இடத்தில் எப்பொழுதுமே மனநிறைவான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கை ஆரம்பத்தில் ஒரு விதமான பயத்தை காட்டி கொடுத்தாலும் நாட்கள் செல்ல செல்ல என்ன செய்ய தொடங்கினோமோ அது தனக்கு பழகி போக எல்லாவற்றையுமே சரியாக எதிர்கொண்டு வாழத் தொடங்கி விடுவாய் என்பதுதான் உண்மையும் கூட. இந்த நிலையிலிருந்து உன்னுடைய மகிழ்ச்சியை நான் உனக்கு கொடுக்க முடிவெடுத்திருக்கின்றேன். எது உனக்கான வாழ்க்கை என்று முடிவு செய்து வைத்திருக்கின்றாயோ, எந்த வாழ்க்கை நமக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று எண்ணுகின்றாயோ அதை உன் கைகளில் நான் நிச்சயமாக தருகின்றேன். கந்தன் சொல்லும் பொழுது நம்பிக்கையோடு கேள். நம்பிக்கை இல்லாத இடத்தில் இந்த கந்தன் எவ்வளவுதான் சத்தமிட்டாலும் எவ்வளவுதான் உனக்கு உணர்த்த முயற்சி செய்தாலும் அது உனக்கு புரியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தெளிந்து புரிந்து நடந்து கொள்ள தொடங்கு. இந்த கந்தன் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதனை மறக்கக்கூடாது. மற்றவர்களுக்கு வேண்டுமானால் உன்னுடைய சூழ்நிலைகளை பார்ப்பதற்கு வேடிக்கையாக இருக்கலாம்.
எதற்காக இதையெல்லாம் செய்கிறாய் என்று கூட கேட்கலாம். ஆனால் எல்லாமும் ஒரு குறுகிய காலம் மட்டும்தான். நீ நினைத்த லட்சியத்தை அடைந்து விட்ட பிறகு, நீ நினைத்த எல்லையை தொட்டுவிட்ட பிறகு நிச்சயமாக யாரும் உன்னை எந்த விதத்திலும் கேள்வி கேட்க தகுதியற்றவர்களாக மாறிவிடுவார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் நினைத்திருந்தால் என்றோ உன் கஷ்டங்களை முடித்திருக்கலாம். இந்த கந்தன் மனது வைத்தால் என்றோ உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை துன்பங்களும் விலகி இருக்கலாம் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாயல்லவா? நிச்சயமாக நீ நினைத்தது போல எல்லாவற்றையும் இந்த கந்தன் இருந்து நடத்தி கொடுக்கத்தான் போகிறான் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிரியமே, இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி இருப்பவர்களுள் நல்லவர்களையும் தீயவர்களையும் அடையாளம் கண்டுபிடிப்பது என்பது மிகவும் சிரமமான ஒரு விஷயமாக இருக்கின்றதல்லவா? யார் எந்த நேரத்தில் எப்படி என்ன செய்வார்கள் என்பதை பொறுத்துதான் நிச்சயமாக அவர்களினுடைய மனநிலையை உறுதி செய்ய முடியும். சட்டென்ற ஒரு மாற்றம் வந்துவிடுகின்றது. சட்டென்ற ஒரு திருப்பம் இந்த வாழ்க்கையில் வந்து விடுகிறது. நீ பொறுத்திரு என்று சொன்னாலும் அது பொறுத்திருக்க போவதில்லை. வரும் பொழுது, கிடைக்கின்ற பொழுது அது நிச்சயமாக உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களுக்காகவும் வாழ்க்கையில் நாம் வேதனைகளை சந்தித்து கொண்டே இருந்தோமானால் என்றுதான் நமக்கான தீர்வு கிடைக்கும் என்பது போல உனக்குள் எண்ணங்கள் தோன்றிவிட்டது. அந்த தீர்வினை உன் அப்பன் இன்று உனக்கு கொடுக்க வந்திருக்கிறான் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்ல நேரம் வாழ்க்கையில் உனக்கு ஆரம்பித்து விட்டது. இந்த சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு சாதகமாக மாறப்போகின்றது. எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு வெற்றியின் நாட்களாக நிச்சயமாக உன் கைகளிலேயே கிடைக்கப் போகின்றது. எதை நினைத்து இந்த வாழ்க்கையை வாழ துடித்தாயோ, எந்த விஷயத்தை மனதிற்குள் மறைத்து வைத்து நாம் கட்டாயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நீ எண்ணினாயோ, அந்த விஷயத்தை நான் நிச்சயமாக உனக்குள் இருந்து வெளிக்கொண்டு வருகின்றேன். உனக்கு வேண்டியதை நீ உன் வாயாலேயே என்னிடத்தில் சொல்லும்படி நான் நிச்சயமாக செய்கின்றேன். எதுவாக இருந்தாலுமே நம்பிக்கை என்பது ஓரளவிற்குத்தான் இருக்க வேண்டும். அளவுக்கு மீறி செல்லும் பொழுதுதான் இங்கே பிரச்சனைகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் உருவாகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தன் அத்தனை மாற்றங்களையும் நடத்தி கொடுக்க இப்பொழுது தயாராகிவிட்டேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும்.
யாரினுடைய வார்த்தைகளும் சரி, யாரினுடைய செயல்பாடுகளும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் ஒரு காலமும் உதவாது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனிமேல் என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோமோ என்று தெரியவில்லையே என்று புலம்புவது எல்லாம் அப்பொழுது. இப்பொழுதெல்லாம் அப்படியல்ல. எதையாவது ஒன்றை செய்து கொண்டே இருப்போம். வெற்றி கிடைத்தால் பெற்றுக்கொள்வோம், தோல்வி கிடைத்தால் விட்டு விலகி நடப்போம் என்று என் பிள்ளை நீ எண்ணுகின்றாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணங்கள், உன்னுடைய இந்த உயர்வான எண்ணங்கள் உன்னை வாழ வைக்கும். நீ கடந்து வந்த பாதைகள் அத்தனையும் கரடு முரடான பாதைகள். இதையே கடந்து வந்து விட்டாயிற்று. இதற்கு மேலும் இதைவிட கடினமாக எதுவும் இருக்காது. எல்லா விதமான மனிதர்களையும் எல்லா விதமான சூழ்நிலைகளையும் கண்டுவிட்டாய். இனிமேல் உனக்கு நடக்கவென்று இங்கு எதுவும் இல்லை. எல்லா விஷயங்களையும் உன்னிடத்திலிருந்து பிடுங்கிக் கொண்டு எதுவும் தெரியாதது போல உன்னை வாழ்க்கையில் ஓரம் கட்ட நினைத்த மனிதர்களுக்கு மத்தியில் இதுதான் நான் என்று வாழ்ந்து காட்ட துடிக்கின்றாயல்லவா? நிச்சயமாக அந்த துடிப்புதான் உனக்கு வாழ்க்கையில் மறுபக்கம் என்னவென்பதனை நிச்சயமாக உணர்த்தி காட்டப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். முருகனை வணங்கியவர்களுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே தோல்வி என்பது கிடையாது. இந்த கந்தனிடத்தில் உனக்கான வெற்றிகள் நிறைய இருக்கின்றது. அதனால் அதை பெற வேண்டும் என்றால் எப்பொழுதுமே தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவதும் தேவையில்லாத செயல்களை செய்வதும் மனிதர்களுக்கு நடுவில் நின்று கொண்டு நான் நிரபராதி என்று நிரூபிக்க முயற்சி செய்வதுமே மிக பெரிய தவறுதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி நான் உனக்கு தரக்கூடிய அந்த உச்சபட்ச மகிழ்ச்சி என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இதை நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் இதற்கு மேலும் எந்தவித கஷ்டங்களும் வராமல் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே நான் இருந்து உன் வாழ்க்கையின் வெற்றியை கொடுக்கும் பொழுதெல்லாம் என் குழந்தை சட்டென்று மனமுடைந்து தேவையில்லாத சிந்தனைகளுக்குள் உன்னை கொண்டு சேர்த்து விடுகின்றாய். ஆனால் இந்த சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க வேண்டும். இந்த சிந்தனைகள் எல்லாம் உனக்கு தெளிவை மட்டுமே கொடுக்க வேண்டும். மாதத்தின் தொடக்க நாளான இன்று நீ நினைத்து பார்த்திடாத அளவிற்கு பல நன்மைகள் எல்லாம் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது.
எப்பொழுதுமே உனக்காக நான் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கு பின்னாலும் உன்னுடைய முயற்சியும் அடங்கி இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். உன் முயற்சியை கை கொண்டு உன்னுடைய வெற்றியின் பாதையில் பயணிக்க செய்ய தொடங்கு. நிச்சயமாக உன்னுடைய இந்த பயணம் வெற்றியடைய இந்த கந்தன் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருப்பான் என்பதனை மறந்து விடாதே. கை கோர்த்து நடக்கின்ற நேரத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகிறது என்றால் சட்டென அதை பேசி தீர்த்து கொள்வது மிகவும் நல்லது. எந்த விஷயமாக இருந்தாலும் வளர்த்து சென்று கொண்டிருக்காதே. சட்டென்று முடித்து அதற்கு ஒரு முடிவினை கட்டிவிட்டாயானால் எந்த ஒரு விஷயமுமே இத்தனை பெரிதாக மாறாது என்பதனை புரிந்து கொள். இனி என்றுமே உன் வாழ்க்கை உன் கைகளில் உனக்கே உனக்கானதாக மாறப்போகின்றது. நம்பிக்கையோடு இரு. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.